Welcome viewers, welcome to our channel Anushsri Real Estate. Thanjavur மாவட்டம், தஞ்சாவூர் அருகில் நெடார். நெடார் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் டு கும்பகோணம் சாலையில் வருங்க. ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும் நெடார். அதில் நெடார்லேருந்து கட் பண்ணி கரெக்டாக 1 கிலோமீட்டர் ரோட் ஃபேஸில் ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குங்க. ரோட் ஃபேஸ்லேயே வரும் 6 ஏக்கருமே. கிராமத்துக்கு போகிற ரோடு இது. இது ஒரு ரோடுங்க, இது பொது பாதையில் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொத்தம் ஒரு 500 மரம் இருக்குங்க. தென்னை மரம், மாமரம், வேப்ப மரம், தேக்கு எல்லாமே கலந்து இருக்கும். ஒரு போர் இருக்குது. Free Current borewell ஒன்று இருக்குங்க. இது தோப்பு பார்த்திங்கன்னா 3 பார்ட்டாக இருக்குங்க. 2 ஏக்கர் 2 ஏக்கர் 2 ஏக்கராக இருக்கும். 3 தோப்புக்குமே பொது பாதை இருக்கும். ஆற்றுக்கு போகிற பாதை. இந்த லேண்டுக்கு ஒரு சைடு நெடார் வருங்க, ஆறு. இது சென்டரில் உள்ள 2 ஏக்கரு, இதில் தான் போர் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தது ஒரு 2 ஏக்கருங்க, அதில் போர் கிடையாது. இதுக்கு அடுத்து ஒரு தோப்பு வரும். மூணுக்குமே பாதை தனித்தனியாக பாதை இருக்கும். மூணும் ஒன்றா தான் கொடுப்பாங்க. அப்படியே ரோடு ஃபேஸ்லேயே இருக்கும். 6 ஏக்கருமே ரோடு ஃபேஸ் வரும். ஒரு சைடு ஆறு வரும், நெடார் ஆறு வரும். கரெக்டாக உங்களுக்கு இந்த நெடார்லேருந்து 1 கிலோமீட்டர் வருங்க. எக்ஸாக்டாக கரெக்டாக 1 கிலோமீட்டர் இருக்கும். 6 ஏக்கர். தஞ்சாவூர்லேருந்து பார்த்திங்கன்னா 10 கிலோமீட்டர் வருங்க. தஞ்சாவூர் டு கும்பகோணம் ரூட்டில் இருக்கும் நெடார். இது கடைசியாக உள்ள இடத்து. இது பொதுப்பாதை வருங்க மூணுக்கும். இது இதில் ரைட் சைடையும் அவங்க தோப்பு தான், அது லெஃப்ட் சைடு உள்ளதும் அவங்க தோப்பு தான். 2 ஏக்கர் 2 ஏக்கர் 2 ஏக்கர்னு இருக்கும். இது ஒரு பாகம் வரும். மூணுக்குமே பொது பாதைகள் இருக்குது. ஒரு சைடு மெயின் ரோடு ஃபேஸ் வந்துடும். பேக் சைடு ஆறு, அதில் போனீங்கன்னா ஆறு வந்துடும் நெடாறு. இதில் தென்னை மரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. தேக்கு, வேம்பு, பலாமரம் 2-3 இருக்கும். மாமரம் ஒரு 10 மரம் இருக்கும். அது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வரும், அந்த தோப்பில் வரும். கலந்தான் இருக்குங்க.
மொத்தம் 6 ஏக்கர். ஒரு Free Current borewell ஒன்று இருக்குது. அப்படி ரோடு ஃபேஸ்லேயுமே இருக்கும் 6 ஏக்கருமே. 3 லேண்டுக்கும் 3 பாதைகள் வரும். 2 பாதை வரும். பொது பாதையில் தான் இருக்கும். என்ட்ரன்ஸு பிரச்சனை கிடையாது. நெடார் மெயின் ரோட்லேருந்து, கும்பகோணம் தஞ்சாவூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. கட் ரோடு தான், கிராமத்துக்கு போகிற ரோடு அது. பேக் சைடு ஆறு வரும். 6 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். சேனலை ஃபஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.